வணக்கம், நான் Sudharson Mahesh. கேரள மாநிலத்தில் உள்ளாட்சி தேர்தல் 9, 11 அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு கட்டமா இந்த மாதத்துல நடைபெறவிருக்கிறது. 13ஆம் தேதி, டிசம்பர் 13ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை. ஏற்கனவே கேரள உள்ளாட்சி தேர்தலில் யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கருத்து கணிப்பு முடிவை சுதர்சன் மகேஷ் அப்படின்ற நம்முடைய யூடியூப் சேனலை நான் பகிர்ந்திருக்கிறேன். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் நாம அந்த உள்ளாட்சி தேர்தலில் மாநகராட்சி 6 மாநகராட்சி இருக்குது கேரள மாநிலத்துல. இந்த 6 மாநகராட்சியில பிஜேபியினுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செஃபாலஜிஸ்ட் சாவியா சாட்சி அவருடைய டீம் எடுத்து வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகளை தான் தெரிஞ்சுக்க போறோம். 6 மாநகராட்சியிலையும் பிஜேபியினுடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க போறோம். கேரளா பொறுத்த மட்டும் மும்முனை போட்டி, ldf கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலான கூட்டணி, udf காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி, nda bjp தலைமையிலான கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு 3 முனை போட்டி இருக்குது. தற்பொழுது மாநிலத்தை இரண்டாவது ஐந்தாண்டுல கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலான ldf ஆள்றாங்க. பினராயி விஜயன் மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாரு. ஸோ இந்த மாநகராட்சியில யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். முதலாவது மாநகராட்சி திருவனந்தபுரம். இந்த மாநகராட்சியில bjp இந்த மாநகராட்சியை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அல்லது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மெஜாரிட்டியோட அவர்கள் மாநகராட்சியை கைப்பற்றுவார்கள் அல்லது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வருவாங்க. ஏன்னா மற்ற இரண்டு கூட்டணிகளும் கூட்டணியோட இருக்கிறாங்க. ஸோ இவர்கள் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த மாநகராட்சி கொல்லம். கொல்லத்தை பொறுத்த மட்டும் பிஜேபியினுடைய பெர்ஃபார்மன்ஸ் பத்தி பெரிய அளவுல பேசப்படாத ஒரு மாநகராட்சியா இருக்குது. இந்த மாநகராட்சியில ஒரு தொங்கு மாநகராட்சி அமையறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது கொச்சி. இந்த கொச்சி மாநகராட்சியை பொறுத்த மட்டும் பிஜேபியினுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது டபுள் டிஜிட்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. திரிசூரை பொறுத்த மட்டும் மிக கடுமையான போட்டி இருக்கும், பலரை ஆச்சரியப்படுத்தும் இவர்களினுடைய முடிவுகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது கோழிக்கோடு. கோழிக்கோடை பொறுத்த மட்டும் 15லேருந்து 20 இடங்கள் வரைக்கும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. போன முறையை விட நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்ணூர் மாநகராட்சி இருக்கக்கூடிய மாநகராட்சியிலேயே bjp ரொம்ப வீக்கா இருக்கக்கூடிய மாநகராட்சியில கண்ணூர் மாநகராட்சி ஒண்ணு. ஆனாலுமே இவர்களினுடைய முந்தைய பெர்ஃபார்மன்ஸை விட இந்த தேர்தலில் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு கேரளாவினுடைய 6 மாநகராட்சி. இந்த மாநகராட்சியில உள்ளாட்சி தேர்தலில் பாஜகவினுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செஃபாலஜிஸ்ட் சாவியா சாட்சி அவருடைய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் பார்க்கலாம். முடிவுகள் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.